விலகி விடுவதும் உதவி விடுவதும். சிலர் உன்னிடம் பேச நேரமில்லை என்று தட்டி கழிப்பது உன்னிடம் பேச மனமில்லை என்பதை புரிந்து கொண்டு விலகிவிடு. சிலர் உன்னிடம் பேச விரும்பி வந்தால் அவர்களிடம் அன்பாக பேசி அவர்களின் குறைகளை கேட்டு உதவிவிடு. சில நல்ல மனிதர்களிடம் பேச பேச உன் நோயின் வலி குறைவதையும் உன் பிரச்சனை தீர வழி உருவாவதையும் மருந்தாக உணர்வாய். சில தீய மனிதர்களிடம் பேச பேச உன் நோய் அதிகரிப்பதையும் உன் பிரச்சனை கூடி வலி ஏற்படுவதையும் விஷமாக உணர்வாய். எலியை துரத்த திருட்டு பூனையை வளர்த்து பாலை இழந்து விடாதே. மதித்தால் மலராகவும் மிதித்தால் முள்ளாகவும் மாறும் ரோஜா மலரை கவனி. அதேபோல் ஒருவர் ஆமதித்தால் உறவாகவும் வெறுத்தால் விலகியும் வாழ தெரிந்து கொள். தனிமையில் நீ சுகத்தை நாடி தேடி நீயே அதை அனுபவிக்க கற்றுக்கொள். ஒருவேளை தனிமையில் சோகம் கூடினால் நீயே வாடி அழுது உன் கண்ணீரை துடைத்துக்கொள். எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.